Hi friends, good morning, welcome to my channel. இன்றைக்கி ஃப்ரைடேங்க, மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால மார்னிங்கு ரொம்ப வேலை ஹரிபரியாக போயிட்டு இருந்துச்சு. கோவக்காய் பொரியல் வச்சிடலான்னு சொல்லிட்டு கோவக்காய் வாஷ் பண்ணிட்டேன், கட் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். கோவக்காய் தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டு அதை தாளிச்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயங்க, ஒரே ஒரு பச்சை மிளகாய், எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடு பருப்பு சாம்பார் அரைச்சி ஊற்றின பருப்பு சாம்பார் வச்சேன். இன்றைக்கி சாம்பாருக்காக பருப்பு வேக போட்டாச்சுங்க. அந்த கோவக்காய் ஃப்ரை ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டு தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சு. பாதி வேலையை முடிச்சு வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து மீதி வேலையை கண்டினியூ பண்ணேன். இந்த சாம்பார் வீடியோ வந்து நம்ம சேனலில் டீட்டெயிலாக போட்டிருக்கேங்க, போய் செக் பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டில் வைப்பாங்களா அந்த மாதிரி அரைச்சி ஊற்றின சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கோவக்காய் ஃப்ரை அண்ட் ரசம் தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இப்போ சாம்பார் தாளித்து கொட்டிடலாம். ஃபைனலாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தாளித்து கொட்டினோன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். ஃபைனலாக புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்குனா ஒரு சுவையான சாம்பார் ரெடி. அந்த சாம்பார் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். அந்த சூப்பராக விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. கோவில் கோபுரம். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்து தோசை ரெடி பண்ணேன் தம்பிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அண்டு லன்ச் பாக்ஸ்க்கு வந்து கோவக்காய் பொரியல், சாம்பாருங்க. நெய் கொஞ்சம் ஊற்றி கொடுத்து விட்டேன். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண நெய் தான் இது. இதோட வீடியோ கூட போட்டிருக்கேன் நம்ம சேனலில், போய் பாருங்கள். ஆடை வச்சு நெய் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு போட்டிருக்கேன். அந்த நைட்டு வந்து கம்பு ராகி தோசை ப்ரிப்பேர் பண்ணுறக்காக ஊற போட்டிருந்தாங்க. ஸோ அந்த வேலை இருந்துச்சு.
அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சிலேயே அரைச்சிட்டேன். ஒரு ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்து உப்பு போட்டு கரைச்சி வச்சிட்டேங்க. ஒரு ஏழு மணி வாக்கில் கரைச்சி வச்சேன். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஓரளவுக்கு புளிச்சிருச்சு. இன்றைக்கி நம்ம ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் மட்டும் ஒரு ரெண்டு பூ பூத்து இருந்துச்சுங்க. சரி பாப்பாவுக்கு பறித்து வச்சு விட்லான்னு சொல்லிவிட்டு அதில் ஒரே ஒரு ரோஸ் மட்டும் அவளுக்காக பறிச்சிட்டேன். இது வந்து செம்பருத்தி பூ ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. ஒரே ஒரு பூ மட்டும் பறிச்சிட்டேங்க பாப்பாக்காக. ரெண்டு பார்த்திங்கன்னா காஃபி ரெடி பண்ணி குடித்தாச்சு. அடுப்பெல்லாம் ஒரே ரொம்ப இதாயிருச்சு. ஸோ அதெல்லாம் கவுண்டர் டாப் அடுப்பெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். ராகி மாவு ஓரளவுக்கு புளிச்சிருச்சுங்க. அதில் தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன் நான். ராகி கம்பு தோசை. இன்னும் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு கடை கிளம்பியாச்சுங்க. இப்படி தான் மார்னிங் எனக்கு போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.